10 நெறிகள் உங்களுக்கானது. ஒன்று, வெற்றி பெறும் போது யாரிடத்திலும் பேசாதே. Don't talk when you are nearing your victory. வாயை மூடிக்கொண்டிரு. Shut your mouth. உன் திட்டங்களை குறித்து யாரிடத்திலும் பேசாதே. நிறைவான முடிவுக்காக காத்திரு. நீ சொல்றதுக்குள்ள இன்னொருத்தன் அதே ப்ராஜெக்ட கொடுத்துருவான். Stay alert. உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் இதயம் பலரிடத்தில் இல்லை. Stay calm. நீ அனைவருக்கும் எதை தருகிறாயோ அதையே திரும்பி அவர்களிடமிருந்து எதிர்பார்க்காதே. நான் உனக்கு நேத்து 2 இட்லி கொடுத்தேன்ல, இன்னைக்கு நான் பசியோட இருக்கிறேன், நீ கொடு. நீ கொடுத்தா முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு நாள் கண் விழிக்கும் போதும் நேற்றைய தினத்தை விட சிறந்த வேலை ஒன்று இன்றைக்காக உனக்கு இந்த கல்லூரியில் காத்திருக்கும். Grab it. உன்னிடம் இருப்பதற்கு நீ நன்றி சொல்ல இல்லை என்றால் நீ விரும்புகின்ற இன்னொன்று உன்னை வந்து சேராது. Have gratitude. சில நேரங்களில் நீ எதை மிகவும் விரும்புகிறாயோ அது உன்னை கடந்து போகும். கடந்து போக அனுமதி. சில காரணங்களுக்காக வாழ்க்கையில் சிலர் இணைவார்கள். உன் மீது இயற்கையும் இறைவனும் பிரபஞ்சமும் வைத்திருக்கக்கூடிய பேரன்பினால் அவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். Say thanks to the closed doors.